ரத்து செய். சிபிஎஸ்ஐ ரத்து செய். அமல்படுத்து, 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 அமல்படுத்து. பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்து, அமல்படுத்து, அமல்படுத்து. பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்து. கலைந்திடு, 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 கலைந்திடு. முதுநிலை இடைநிலை ஆசிரியர்களின் ஊதிய முரண்பாட்டை கலைந்திடு, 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 கலைந்திடு. முதுநிலை இடைநிலை ஆசிரியர் ஊதிய முரண்பாட்டை கலைந்திடு. வழங்கிடு, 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 வழங்கிடு. சரண்டர் ஒப்படைப்பை வழங்கிடு, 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 வழங்கிடு. சரண்டர் ஒப்படைப்பை வழங்கிடு, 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 வழங்கிடு. இருபத்தோரு மாத நிலுவைத் தொகையினை வழங்கிடு, வழங்கிடு, வழங்கிடு. பதவி உயர்வினை வழங்கிடு, வழங்கிடு, வழங்கிடு. ஊக்க ஊதியத்தை வழங்கிடு. நிரப்பிடு, நிரப்பிடு. அரசு பணியில் காலி பணியிடங்களை நிரப்பிடு, நிரப்பிடு, நிரப்பிடு. அரசு பணியில் காலியாக உள்ள பணிகளை நிரப்பிடு. வழங்கிடு, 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 வழங்கிடு. அனைத்து துறை ஊழியர்களுக்கும் காலமுறை ஊதியத்தை வழங்கிடு, வழங்கிடு, வழங்கிடு. அனைத்து துறை ஊழியர்களுக்கும் காலமுறை ஊதியத்தை வழங்கிடு. என்னாச்சு, என்னாச்சு? தேர்தல் வாக்குறுதி என்னாச்சு? மாநில அரசு, மாநில அரசு, மாநில அரசு, மாநில அரசு, தேர்தல் வாக்குறுதி என்னாச்சு? நிரந்தர செய், நிரந்தர செய், நிரந்தர செய், நிரந்தர செய். அனைத்து துறை ஊழியர்களையும் நிரந்தர செய். போராடுவோம், போராடுவோம், வெற்றி பெறும் வரை இறுதி வெற்றி. நன்றி.